ஐயா, இப்போ அ மரணம். இத வந்து மனிதர்களுக்கு வந்து பயப்படுறாங்க. ஆனா வந்து இப்ப வாழ்க்கையில வந்து துன்பப்பட்டேன், எனக்கு வந்து தினம் தினம் கஷ்டத்த அனுபவிக்கிறேன் அப்படின்னும்போது அது ஒரு விடுதல தானே! ஏன் அத கண்டு பயப்படணும்?
இல்ல, பொதுவாவே மரணம்ன்றது பயத்துக்கான ஒரு இது தானே. என்னால வாழ முடியாது. சேர்த்து வச்சதெல்லாம் யார் அனுபவிப்பா? நான் செத்து போயிட்டேன்னா, நான் சேர்த்தது, என் கூட இருக்கிறது எல்லாமே போயிடும் இல்லையா? ஸோ அதனால தான் அந்த மரணத்துக்கான பயம். ஆனா மனிதன் தினம் தினமும் மரணிச்சிட்டு இருக்கான். பொறந்த நாள்ல இருந்து நீங்க போற நாள் வரைக்கும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாள் கழிச்சிட்டு இருக்கீங்களே நீங்க. ஸோ மரணம்ன்றது it happens in a regular period. நான் வாழ்ந்தேன், நான் சேர்த்தேன், என் மனைவி, என் மகன், என் மகள், என் கூட இருக்கிற உற்ற இவங்கலாம் விட்டு போயிட்டுனா நான் எப்படி வாழ முடியும்? நான் இல்லாம அவங்க எப்படி வாழ்வாங்க? இந்த ஒரு எண்ணத்தை தாண்டி தான் மரணம்ன்றத பயம் வருது. ஆனா மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது இல்லையா? நீங்க என்னதான் முயற்சி பண்ணி பாருங்க, தலைகீழ நின்னு பாருங்க. நாள் வந்துட்டா முன்னாடி போயிட வேண்டியது தான். ஒரு நாள் முன்னையும் போ முடியாது, ஒரு நாள் பின்னையும் போ முடியாது. சரிங்களா? ஸோ விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டதே. அதை மாத்தக்கூடிய சக்தி எவனுக்குமே கிடையாது. மரணத்த கண்டு நீங்க பயப்பட்டாலும் சரி, பயப்படனாலும் சரி, வந்தே தீரும். அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு நீங்க வரணும். அவ்வளோதான்.